விஜய் டிவியில் பிரபலமாக இருக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அது கமல்ஹாசன் தொகுத்து வழங்கின bigg boss நிகழ்ச்சி தாங்க. கடந்த 7 சீசனாக வந்து அவர் தொகுத்து வழங்கினால என்னமோ அந்த நிகழ்ச்சி வந்து பிரபலமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு அப்படி பிரபலமாக இருந்த அந்த நிகழ்ச்சியிலிருந்து எனக்கு வந்து நடிப்பு துறையில நிறைய வேலை இருக்கு, அரசியல் துறையில வேலை இருக்கு, அதனால வந்து என்னால் இந்த முறை வந்து கலந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாருங்க கமல். இப்ப அந்த இடத்தில் யாரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நடிகருக்கு சரியா இருப்பார், இவர் சரியா இருப்பார் அப்படின்ட்டு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாம கூட வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அரவிந்த சாமி அந்த இடத்துல சரியா இருப்பாரு அப்படின்ட்டு. ஆனா விஜய் டிவி என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்திற்கு விஜய் சேதுபதியை கொண்டு போறாங்க. விஜய் சேதுபதி சரியா இருப்பாரா? கமல் அப்படின்னும்போது அவருக்கு இருந்த ஒரு அனுபவம், சினிமா அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிரபலம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து அந்த இடத்துல தொகுத்து வழங்கினா சிறப்பா இருக்கும் அப்படின்னு அந்த நிகழ்ச்சிக்குள்ள வராங்க. நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வயது மூத்தவங்க இருப்பாங்க, வயது குறைந்தவங்க இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அதேனால அங்க இருக்கிறவங்களோட கொஞ்சம் மூத்த ஒரு பிரபலமானவர் அங்க உள்ள வந்தாதான், தொகுத்து வழங்கினாதான் அவங்களுக்குள்ள ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னு நினைப்பு இருக்குங்க. அந்த இடத்தில் கமல்ஹாசன் வந்து கடந்த சிறு வயதிலிருந்து 60 ஆண்டு 70 ஆண்டுகளாக தொடர்ந்து சினிமா துறையில் இருந்து ஒரு அனுபவமிக்கவராக பிரபலமானவராக இருந்ததுனால அவர் தொகுத்து வழங்கும் போது உள்ள இருந்த எல்லோரும் வந்து அவருக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து அவர் ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது அவருக்கு சரி அப்படி சொல்லி போய்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த நிகழ்ச்சி வந்து பிரபலமாக இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் சேதுபதி அப்படின்னா விஜய் சேதுபதியோடைய சினிமா அனுபவம் அப்படின்னு பார்த்தா குறைந்த வருடங்கள் தான். இப்போ சமீபத்தில் ஒரு 10 ஆண்டுகள் சொல்லலாம். 10 ஆண்டுகளாக தான் சினிமா துறையில பிரபலமாக இருக்கிறது விஜய் சேதுபதி. அவருடைய தொகுப்பு எப்படி இருக்கும்? அவர் வந்து கமல் அளவு வழங்க முடியுமா? இல்லை கமல் அளவு வந்து உத்து பார்த்து அவ ஒவ்வொருத்தருடைய சேலையை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுங்க. ஆனால் அதே இடத்துல ஒரு பழைய நடிகர் அப்படின்னு பார்த்தா அர்ஜுன் வந்து இந்த இடத்துக்கு செட் ஆவார். அதே மாதிரி அவருடைய கேரக்டரும் சரி, அவருடைய சினிமாவுடைய கேரக்டரும் சரி, கொஞ்சம் வலுவாக இருக்கும். அவர் அந்த இடத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும், அந்த தொகுத்து வழங்கினா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க விட்டுட்டாங்க. இவங்களுடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தாலே நேராக வந்து ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்றது அவங்களுடைய இது திங்கிங் ஃபுல்லாக இருந்திருக்கும் போல இருக்கு. ஒரு அனுபவம் வாய்ந்த நடிகர், பல வருட சினிமா துறையில வந்து இருந்தவர் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டாங்க. அதனால இப்போ வந்து விஜய் சேதுபதியை இந்த தொகுத்து வழங்குறதுக்காக அறிவிப்பு வராத அளவுக்கு இப்போ வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கான ஒரு ப்ரொமோ கொடுக்கணும்ல, ப்ரொமோ கொடுக்கறதுக்காக என்ன பண்றாங்கன்னா நேர பாண்டிச்சேரி போயிட்டாங்க. பாண்டிச்சேரி அப்புறம் அது சுற்றி இருக்கிற பல இடங்கள்லாம் வந்து ஷூட்டிங் பண்ணிக்கிருக்காங்க. ஷூட்டிங் பண்ணி இதுக்கான bigg boss 8 உடைய ப்ரொமோ வந்து ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இந்த ப்ரொமோ ரெடி பண்ணாலும் விஜய் சேதுபதிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சினிமாவில் வந்து நடிச்சிருக்காரு. ஒரு சன் டிவியில் கூட ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆனால் அது அவன் தொகுத்து வழங்கின நிகழ்ச்சி, அதனால் அதில் இருக்கிற நிறை குறைகள் எதுவுமே வந்து மக்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே இதுவரை கடந்த 7 சீசனாக கமலஹாசன், அதாவது உலக நாயகன், ஆஸ்கார் நாயகன், நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து 7 சீசனாக தொகுத்து வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கே வந்து போன சீசனில் வந்து நிறைய விமர்சனம் செய்யப்பட்டது. நிறைய விமர்சனம், நெட்டிசன்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. இவருடைய தீர்ப்பு சரியில்லை, இவருடைய ஒரு விதபட்சமாக போராடு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் செய்யப்பட்டார். அப்படிப்பட்டவரே இப்ப அந்த இடத்தில் விஜய் சேதுபதி வந்தால் கமலஹாசனுக்கு டஃப் கொடுக்க முடியுமா? கமலஹாசனுடைய சினிமா அனுபவத்துக்கும் அவருடைய வந்து நிறைய புக்கெல்லாம் படிச்சிருக்காரு. நிறைய புக்கெல்லாம் படித்து சில விஷயங்கள்லாம் நிறையா வந்து மைண்டில் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு நபர். அவர் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் பல கருத்துக்கள் இருந்தாலும் அவருக்குன்னு சில திறமைகள் இருக்குல்ல, அந்த திறமைகளோட தான் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அந்த அளவு மென்டாலிட்டி படி வந்து விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே வந்து கமல் இல்லாத சமயத்தில் வந்து ரம்யா கிருஷ்ணன் தொகுத்து வழங்கணும்னு சொல்லி வந்தாங்க. பல விமர்சனம் வந்து எழுதப்பட்டது. அதே மாதிரி சிம்பு வந்தார். சிம்பு வந்து அவரால் பண்ண அளவு பண்ணார். ஆனாலும் கமலஹாசன் அளவுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் முடிவு பண்ணாங்க. அதே தான் இந்த முறையும் விஜய் சேதுபதி வராரு. விஜய் சேதுபதி வந்து கமலஹாசன் டஃப் கொடுப்பாரா? சினிமா துறையில் கமலஹாசனுடைய நடிப்புக்கு டஃப் கொடுக்க முடியாது, சரி தொகுப்புக்காச்சும் வந்து டஃப் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க. ஏன்னா இங்கே கமல் வந்து தொகுத்து வழங்கும்போது ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணுவார்னா பல கதைகள் சொல்வார். அவர் படித்த புக்கில் மற்ற விஷயங்கள்ல இருந்து பல கதைகள் சொல்லி தான் அவர் வந்து அங்கே வந்து எடுத்துக்காட்டு மாதிரி சொல்லுவார். அந்த விஷயங்கள்லாம் வந்து விஜய் சேதுபதி முன்வைப்பாரா, இல்லை விஜய் சேதுபதி வந்து ஒரு உள்ள இருக்கிற போட்டியாளர் வந்து விமர்சனம் பண்ணும்போது அந்த போட்டியாளர் விஜய் சேதுபதியோட கொஞ்சம் வயது மூத்தவராக இருந்து இல்லை சினிமா அனுபவம் அதிகமாக இருந்து அதை ஏற்றுக்கொள்வாரா? நேற்று நேரம் வந்து நீ வந்து எனக்கு அறிவுரை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவம் உள்ளே வந்துருமா அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயம் எப்படி போகுதுன்னு தெரியல. ஆனால் சீசன் 8ல் தான் விஜய் சேதுபதி வந்த உடனே ஒரு 2-3 ஷோவுக்கு அப்புறம் வந்து இதுடைய முழு விவரம் தெரிய ஆரம்பிச்சிடும். இவர் வந்து கமல்ஹாசனுக்கு டஃப் கொடுப்பாரா, இல்லை கமல்ஹாசன் தான் எப்பயுமே மெயினில் இருப்பாரா அப்படிங்கிற விஷயம் வந்து நிகழ்ச்சிகள் போகும்போது தான் தெரியும். இதில் வந்து பல கேண்டிடேட் வராங்க, உள்ள வந்து பல போட்டியாளர்கள் வராங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ பரவி இருக்கு. பரவி இருந்தாலும் இதில் வந்து பல நடிகர்கள் சினிமா துறை நடிகர்கள், நாடகத்துறையை சேர்ந்தவங்க, பல இணையதளங்களில் ரீல்ஸ் பண்ணுறவங்க, இப்படி பலதரப்பட்டவங்க உள்ளே வராங்க. அதுவும் வந்து பிரபலமாக இருக்கிறவங்க, ஒவ்வொருத்தரும் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா வச்சுருக்கிறவங்க எல்லோரும் உள்ளே வராங்க. அதனால் வந்து ஆடியன்ஸை வந்து இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கா பிளானோட அவங்க செய்கிறாங்க. அந்த பிளானிங்லாம் ஓகே. ஆனால் இந்த இடத்துல விஜய் சேதுபதி கமல்ஹாசனுக்கு டஃப் கொடுத்து பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி தான். ஆனால் அதே இடத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்காரு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் வந்து ஏற்கனவே கலர்ஸில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன். கலர்ஸா ஜீ தமிழில் ஒரு இதில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தார். அந்த சவால் ஒரு நிகழ்ச்சி நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியே வந்து நல்லா பண்ணியிருப்பார். ஆனால் அதே இது இந்த இடத்துல வந்து அர்ஜுன் பண்ணால் நல்லா தான் இருக்கும். விஜய் சேதுபதியை விட அர்ஜுன் வந்து அனுபவம் மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னைக்கு விஜய் டிவி முடிவு வந்து நம்ம மாற்ற முடியாது. இந்த இடத்துல விஜய் சேதுபதி சரியான முறையில் கமல்ஹாசனுக்கு டஃப் கொடுத்து வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் தெரியும்.